அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழும் கிறித்தவமும். தமிழில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே, அந்த வார்த்தையுடைய அர்த்தம் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த வார்த்தையை வந்து பார்த்தோன்னா பட்டினத்தாருக்கு வந்து ஞானம் வந்துடுச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து தெளிவு இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது அதை வார்த்தையை பார்த்தனால தான் அவருக்கு வந்து ஞானம் வந்ததுன்னு சொல்ல முடியாது. அந்த வார்த்தை அவர் ஞானம் பெறுவதற்கு ஒரு காரணமாக இருந்தது, ஒரு வழியாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாக என்ன அப்படின்னா வந்து நம்ம வந்து தவங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். தவங்கள் பண்ணிகிட்டே இருக்கும் போது அந்த தவத்தில் வந்து படிப்படியான நிலைகள்லாம் கடந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு போய் ஆன்மா வந்து தெளிவு பெற்று ஜீவாத்மா என்ன பரமாத்மா என்ன எல்லாம் தெளிவு பெற்று ஞானம் என்ற ஒரு நிலையை அடைவதற்காக ஒரு நிலையில் நம்ம நின்று கொண்டு இருக்கிறோம். அப்படின்ற நிலையில் ஞானன்றது வந்து காத்து கொண்டிருக்கோம். அந்த ஞானம் வர்றதுக்குன்னா உரிய வழியை வந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நிலையில தான் வந்து அந்த ஞானத்தை தரக்கூடியது ஒரு வார்த்தையாக இருக்கலாம், அல்லது ஒரு பொருளாக இருக்கலாம், அல்லது ஒரு செயலாக இருக்கலாம். அது வந்து நமக்கு வந்து ஞானத்தை உண்டு பண்ணி விட்டுவிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த நிலையில தான் என்னன்னா அவர் வந்து பட்டினத்தார் மிக ஒரு உயர்ந்த நிலையில தவத்தில் சிறந்து விளங்கிட்டு இருந்த டைமில் அவருக்கு அந்த வார்த்தை கிடைக்குது. என்ன வார்த்தை அப்படின்னா காதற்ற ஊசியும் மாறாதுகான் கடைவழிக்கே அப்படின்னு. அந்த வார்த்தையை பார்த்தோம்னா அவருக்கு வந்து ஞானம் அப்படின்றது வந்து தெரிஞ்சிருச்சு. ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, ஞானத்தை அடைஞ்சிட்டாரு. அந்த நிலையிலே அவருக்கு வந்து கிடைச்சிருச்சு. அது வந்து அவருக்கு ஒரு சாவியாக இருந்து அவருடைய ஞானக்கண்ணை வந்து திறந்துடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஞானம் அப்படின்னா வந்து தெரிந்த அறிவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னும் நல்லா சொல்ல போனோம் அப்படின்னா கடவுள் எங்கே இருக்கிறார், அவரை அடையக்கூடிய வழி என்ன, அதற்கு பயன்படுத்தும் பொருள் இது. இது மூணு எவன் ஒருத்தன் தெரிஞ்சு அதை பயன்படுத்தக்கூடிய நிலையில் வரணும், அவனை வந்து ஞானம் அடைந்தவன் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ பட்டினத்தாருக்கு வந்து ஞானம் அடைஞ்சோன்னா வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறாரு. இப்போ இந்த இடத்துல வந்து பட்டினத்தாரையும் புத்தரையும் நம்ம ஒன்றுபட்டு நோக்கணும் அப்படின்னா பட்டினத்தாருக்கும் புத்தருக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமைகள் வந்து நல்லா தெரியும். பட்டினத்தார் வந்து ஞானம் அடைஞ்சிட்டு வெளியே வராரு. புத்தர் வந்து ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அரண்மனை விட்டு வெளியில் வரார். பட்டினத்தார் வந்து அவரே சொந்தமாக கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச கோடிக்கணக்கான சொத்தை வந்து விட்டுட்டு நடுத்தருக்கு அவர் வரார். ஆனால் புத்தர் வந்து அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா சம்பாதிச்சு வச்ச சொத்தெல்லாம் விட்டுட்டு தான் வரார். ஸோ இது ரெண்டும் ஒரு வேறுபாடுன்னு சொல்லலாம். இது மட்டும் கிடையவே கிடையாது. பட்டினத்தார் வந்து நான் வந்து வெளியில் போகிறேன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் வெளியே வரார். அதே மாதிரி புத்தரும் வந்து என்னன்னு பார்த்தோம்னா அவர் வந்து யார்கிட்டையும் சொல்லாமல் வெளியில் ஓடி வந்துடுறார். ஸோ இந்த நிலையில் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது யார் உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம பட்டினத்தார் அப்படின்னு சொல்லலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு பட்டினத்தார் வந்து பெரிய அளவில் வந்து மக்களிடையே வந்து போய் சேரல அப்படின்னா இதுக்கு சில பல காரணங்கள் உண்டு. எப்பவுமே திறமைசாலிகள் வந்து இந்த உலகத்தில் வந்து மதிக்கப்படுறதே கிடையவே கிடையாது. திறமையற்றவர்களை வந்து என்ன பண்ணுவாங்க, விளம்பரத்தின் மூலம் மேலே கொண்டு வருவாங்க. இப்போ புத்தர் திறமை இல்லைன்னு சொல்ல முடியாது. அவருக்கு வந்து திறமை இருக்குது, ஞானம் இருக்குது, எல்லாம் இருந்தால் கூட அவர் வந்து விளம்பரப்படுத்துறதுனால தான் இவ்வளோ தூரம் புகழ் அடைஞ்சிருக்கார். அசோகர், கனிஷ்கர் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து புத்தருடைய புகழ் உலகமெல்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்து விளம்பரப்படுத்தின காரணத்தால் புத்தர் வந்து எல்லாருக்குமே தெரிகிறார். ஆனால் பட்டினத்தாரை கொண்டு போகிறதுக்கு யாருமே இல்லை. ஸோ ஒருத்தருக்கு என்னதான் திறமை இருந்தாலும் அறிவு இருந்தாலும் விளம்பரப்படுத்தவில்லை என்றால், மக்களிடையே கொண்டு சேரவில்லை என்றால் அவரை வந்து யாருமே புரிஞ்சு கொள்ளவே முடியாங்க. ஒன்றுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, அறிவு இல்லைன்னா கூட பரவாயில்ல, திறமை இல்லைன்னா கூட பரவாயில்ல, விளம்பரப்படுத்தினா எல்லார்கிட்டையும் போய் சேர்ந்து சேர்ந்துரும் அப்படின்றது இப்போ சமுதாயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம வந்து ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். இப்போ பட்டினத்தார் பாடின அந்த பட்டினத்தார் வாழ்க்கையில் அவருக்கு ஞானம் கிடைப்பதற்கு காரணமாக இருந்த அந்த வார்த்தையை இப்போ பார்ப்போம். காதற்ற ஊசியை மாறாது கான் கடை வழிக்கே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த கடை வழி அப்படின்னா முடிவான நிலை, மூல நிலை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, முடிவான நிலைன்னு நம்ம செத்து போகிறது, அப்போ அது வந்து சுடுகாடு, சுடுகாடு போகிற இடம் தான் முடிவான நிலை அப்படின்னு வந்து சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு தவறான விஷயம். அது முடிவான நிலை கிடையாது. நம்ம வந்து இறந்துட்டோம் அப்படின்னா நம்முடைய கர்மாக்கு ஏற்ற மாதிரி திருப்பி பிறக்க தான் போகிறோம். அப்படின்னும் போது அது எப்படி முடிவான நிலை ஆகும்? முடிவான நிலை அப்படின்னா திருப்பி பிறந்து வரக்கூடாத ஒரு நிலை, அதாவது முக்தி என்ற மோட்ச நிலை தான் கடை வழி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கடை தேரும் வழி, அதாவது பிறவி என்ற ஒன்று இன்று ஏற்படாமல் முக்தி என்ற மோட்ச நிலை அடைவது தான் கடை வழி. ஸோ கடை வழி தான் அந்த வார்த்தைக்கான அர்த்தம். சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம பிறக்கும் போது ஒன்றும் கொண்டு வரல, போகும்போதும் நம்ம ஒன்றும் கோப்ப போகிறதில்ல, இருக்கிற காலத்தில் நல்லது செய்யணும் அப்படின்ட்டு. இதுவும் ஒரு தவறான ஒரு விஷயம். நம்ம பிறக்கும் போதே நம்மளுடைய ஜீவாத்மால கர்மான்றது ஒரு பதிஞ்சு வரும்போதே கர்மாவை கொண்டு வரும். அதே மாதிரி இறந்து போகும்போது ஆத்மாவில் இருக்கிற கர்மாவோட போகிறோம். ஸோ இறந்தாலே கர்மா இருக்கிறனால தான் ஒரு மனுஷன் இறப்பான். கர்மா இல்லைன்னா இறக்கவே மாட்டான். கர்மாலாம் கழிஞ்சிச்சுன்னா அவன் தான் வந்து பிரபஞ்சத்தோட கலந்து இறைவனோட இருந்தனா ஒன்றாக கலந்து முக்தி என்ற மோட்சத்தை அடைந்துருவானே. அவன் வந்து கர்மா இருக்கிறனால தான் இறந்து போகிறான். ஸோ பிறந்து வரும்போதும் ஒருத்தன் வந்து கர்மாவை எடுத்துன்னு வரான், இறந்து போகும்போதும் கர்மாவை எடுத்துக்கொண்டு போகிறான்.
காதற்ற ஊசியும் வாராது கான் அப்படின்னா, இப்போ ஊசி இருக்குது, ஊசியில் காது இருக்குது. அந்த காதில் தான் நம்ம வந்து நூல் இது கோர்த்து துணி தைக்க முடியும். அந்த இது இல்லை, உடஞ்சிடுச்சு, அதை தான் என்ன சொல்லுவாங்க, காதுன்னு சொல்லுவாங்க. காது, அந்த காது வந்து உடஞ்சிடுச்சு அப்படின்னா நம்ம அது வந்து துணி தைக்கவே பயன்படாது. அதே மாதிரி ஊசி வந்து ரொம்ப சின்னது. இது மாதிரி ஒரு சின்ன பொருள் கூட உன்னால் இறந்த பிறகு கொண்டு போக முடியாது. அப்படின்னும் போது நீ எதுக்கு வந்து கோடிக்கணக்கான சொத்து பணம்லாம் சேர்த்துட்ருக்கிற அப்படின்னு வந்து இதுக்கு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதுவும் வந்து ஒரு சரியான விளக்கம் கிடையாது அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லலாம். அவங்க காதற்ற ஊசி அப்படின்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா, அழியக்கூடிய நிலையில் இருப்பவைகள் அப்படின்னு வந்து அதுக்கு அர்த்தம். அதாவது எது அழியக்கூடிய செல்வங்கள், நம்ம சேர்க்கக்கூடிய வீடு, மனை, வாகனம், பொருட்கள், செல்வங்கள், நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் எல்லாமே வந்து அழியக்கூடிய நிலையில் இருப்பவைகள் தான். இந்த அழியக்கூடிய நிலையில் இருப்பவைகளை வைத்துக்கொண்டு நம் அழியாத நிலையில் என்றும் இருக்கக்கூடிய இறைவனுடன் இணைய முடியாது அப்படின்னு தான் காதற்ற ஊசியம் வாராதுக்கான் கடை வழிக்கே என்ற வார்த்தைக்கான அர்த்தம் அப்படின்றத வந்து தெளிவாக அவருக்கு வந்து புரிஞ்சிருது. அதாவது நம்ம வந்து ஓடி ஓடி உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு இன்னொருத்தனை கெடுக்கிறோம், இன்னொருத்தனை வந்து அழிக்கிறோம், இன்னொருத்தனை வந்து மேலே முன்னேற விடாமல் பண்ணுறோம். நம்ம நல்லா இருக்கிறதுக்காக எத்தகைய செயலையோ செய்கிறோம், செஞ்சு பாவத்தை சம்பாதிச்சு அழியக்கூடிய பொருட்கள் எல்லாமே சம்பாதிக்கிறோம். இதை வைத்து கொண்டு நம்ம வந்து அழியாத நிலையில் இருக்கக்கூடிய இறைவனுடன் சேர்ந்து முக்தி என்ற மோட்ச நிலையை அடைய முடியாது. முக்தி என்ற மோட்ச நிலையை அடைய வேண்டுமென்றால் அழியாத நிலையில் இருக்கக்கூடியவனும் என்றும் இருக்கக்கூடியவனுடன் நாம் இணைய வேண்டுமென்றால் நாமும் அழியாத நிலைக்கு நம்மை மாற்றிக்கொண்டால்தான் அவனுடன் இணைய முடியும் என்பதுதான் அந்த காதற்ற ஊசியம் வாராதுக்கான் கடை வழிக்கே என்பதற்கான அர்த்தம். இதை வந்து தெரிஞ்சிச்சு அவருக்கு. அந்த டைமில் அவர் ஞானத்துக்கான கதவு அவருக்கு திறக்குது, ஞானம் அடைகிறாரு, வீட்டை விட்டு வெளியில் போகிறார். இப்போ கிறிஸ்தவம் இயேசு கிறிஸ்து வந்து சொல்கிறார். இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐஸ்வர்யவான் எவனும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். மேலும் ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து வந்து சொல்றார். எதில் சொல்றாருன்னா மத்தேயு பத்தொம்போது இருபத்தி மூணு இருபத்தி நாலுல வந்து சொல்றார். இந்த வார்த்தையை நல்லா பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யவான், ஐஸ்வர்யவான் செல்வம் படைத்தவன். செல்வம் படைத்தவனா நம்ம தான் சொன்னோம், அழியக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவைகளை வந்து இது அடைவதற்காக பல்வேறு தவறுகளை செய்பவன், பிறரை கெடுப்பவன், பிறரை அழிவதற்கு காரணமாகவன், பிறர் குடும்பங்களை அழிப்பவன், பிறர் நிம்மதியை கெடுப்பவன், பிறருக்கு துன்பத்தை கொடுப்பவன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ கோடிக்கணக்கான சொத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? அது அவசியமே இல்லாத ஒன்று. அத்தகைய நிலையில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறான். அழியக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பொருட்களை சம்பாதித்து வைத்திருப்பவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. அந்த பரலோக ராஜ்யம் அப்படின்னா பரம் பிளஸ் லோகம் பிளஸ் ராஜ்யம். பரம்ன்ற அந்த சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா நேர் இல்லாதது, ஓமை இல்லாதது, அதற்கு இணை என்ற ஒன்று இல்லாதது தான் பரம். இப்போ நல்லா பார்த்தோம்னா பரம் பிளஸ் பிதா, பரமபிதா. நான் அவருக்கு மேலே ஒரு கடவுள் கிடையாது, அவருக்கு மேலே ஒரு பிதா கிடையாது, அதுதான் பரமபிதா. பரமண்டலம், பரம் பிளஸ் மண்டலம் பரமண்டலம், அதுக்கு மேலே ஒரு மண்டலம் கிடையாது. பரம் பிளஸ் லோகம் பிளஸ் ராஜ்யம், பரலோக ராஜ்யம், அதற்கு மேலே ஒரு பரலோக ராஜ்யம் கிடையாது. இதை இந்து மதத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பரம் பிளஸ் சிவன், அதுதான் பரமசிவன். ப அந்த பரமசிவனுக்கு மேலே ஒரு கடவுள் வந்து இருப்பு நிலையில் இருக்கக்கூடிய கடவுள் வந்து இல்லை. பரம் பிளஸ் சக்தி, அதான் பராசக்தி. இயக்க நிலையில் இருக்கக்கூடிய அந்த சக்திக்கு மேலே ஒரு சக்தி இல்லை. ஸோ அந்த பரம்ன்ற வார்த்தைக்கு அதுக்கு மேல் ஒன்றும் இல்லாதது. சரி, அதுக்கு மேல் ஒன்றும் இல்லாததுன்னா அதுதானே முடிவான நிலை, ஆரம்ப நிலை, முதல் நிலை, மூல நிலை, ஆதி நிலை. அதுதான் யாருன்னா கடவுள், இறைவனுடன் இரண்டர கலக்கக்கூடிய இடம், அதுதான் பரலோக ராஜ்யம். ஸோ ஐஸ்வர்யவான் என்று சொல்லப்படக்கூடிய அழியக்கூடிய பொருள்களை சேர்த்து வைத்திருப்பவன் என்றும் இருக்கக்கூடிய அழியாமல் இருக்கக்கூடிய இறைவனுடன் இரண்டர கலக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்றார். ஊசி, அதை அவர் சொன்ன அதே ஊசி தான் இங்கேயும் இவர் சொல்றார். ஊசியின் காதுக்குள்ள ஒட்டகத்தை வந்து புகுத்திடலாம். சின்ன அந்த ஊசியே சின்னது, அதில் ஒரு சின்னது, அந்த சின்னதுக்குள்ள வந்து ஒட்டகத்தை வந்து அமிச்சிடலாம், ஆழ்த்திடலாம், இல்லை அதில் வந்து நுழைத்து விடலாம். ஆனால் என்ன அப்படின்னா ஐஸ்வர்யவான், பணம் படைத்தவன், செல்வம் படைத்தவன், அழியக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவற்றைகளை உண்டாக்கி வைத்திருப்பவன், சேர்த்து வைத்திருப்பவன் வந்து பரலோகராஜ்யம் என்று சொல்லப்படக்கூடிய இறைவனுடன் இரண்டர கலந்து இறைவனுடைய அருளை பெறவே முடியாது அப்படின்னு வந்து இயேசுகிறிஸ்து வந்து சொல்றார். இப்போ பட்டினத்தாருக்கு ஞானம் கொடுத்த அந்த வார்த்தையும் இயேசுகிறிஸ்து சொன்ன வார்த்தையும் இரண்டு வார்த்தைகளையும் ஒன்றாக நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தா நமக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து தெரியும். அழியக்கூடிய பொருள்களை வைத்து கொண்டு அழியாமல் இருக்கும் என்றும் இருக்கக்கூடிய இறைவனுடன் இணைந்து இறைவனுடைய அருளை பெற முடியாது. ஸோ அழியக்கூடிய பொருட்களை வந்து அனைத்தையும் விட்டுவிட்டு அழியாத நிலையில் இருக்கக்கூடிய நிலையை நாம் பெற்றுவிட்டால் அழியாத நிலையில் இருக்கக்கூடியவனும் என்றும் இருக்கக்கூடிய இறைவனுடன் இரண்டர கலந்து அவனுடைய அருளை பெற்று அவனாகவே நாம் மாறலாம் என்பதை தான் வந்து இந்த இரண்டு வார்த்தைகளும் நமக்கு வந்து சொல்கிறது. நன்றி, வணக்கம்.